பையத்துன்ற ஒரு இயக்கம் ஒன்று இருக்குது.
ஆ
உமர் அலிட்ட பையத்து பண்ணேன்னு சொல்லுதாங்க.
ஆ
அது உண்மையான தானா இல்லாட்டி சும்மா போலியான மார்க்கமா?
என்ன செய்தி?
பையத்துன்ற ஒரு இயக்கம் ஒன்று இருக்குது.
ஆமாம், பையத்து.
ஓ, அது அவங்க சொல்லுதாங்க நாங்கள் சொர்க்கம் போவோம்னு சொல்லுதாங்க, நாங்கள் முஸ்லீம் தாங்க.
சரி சரி
அது உண்மையாக ஒரு மார்க்கமாக சொல்லி இந்த குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு விளக்கம் எழுதணும்.
சரி சரி. அதாவது என்ன கேட்குறாங்கடா, இஸ்லாம் சம்பந்தப்பட்ட இந்த கொள்கை சம்பந்தப்பட்ட பிளவுகளில் பலதரப்பட்ட பிளவுகள் இலங்கையில் இருக்குது. அதில் ஒரு பிளவு தான் இந்த பையத் என்று சொல்லக்கூடிய கூட்டம். பையத் எடுத்தால் தான் முஸ்லிம்கள், பையத் எடுக்காவிட்டால் ஆரம்பத்தில் காஃபிர்கள் என்று சொன்னாங்க, இப்போ ஜாஹில்கள் என்று சொல்கிறாங்க. அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசத்தை சொல்ல போகிறாங்கன்னு புரியலை. காஃபிர்கள் என்றாலும் நரகத்துக்கு போக போகிறேன்னு தான் சொல்ல போகிறாங்க, ஜாஹில் என்றாலும் நரகத்துக்கு போக போகிறேன்னு தான் சொல்ல போகிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸாக இப்போ கொஞ்சம் செட்டப்பை வந்து கொஞ்சம் சமரசம் செஞ்சு காஃபிர் கிடையாது ஜாஹில் என்ற மாதிரி சில ஃபத்வாக்களை கொடுத்துட்டு வர்றாங்க. இது மார்க்கத்தில் சரியான்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தில் வந்து பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்குது. எந்தெந்த காரியம் எந்தெந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோமோ அந்தந்த சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் செய்யணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல, திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் வந்து ஜிஹாத் செய்யுங்கன்றான் அல்லாஹ். இப்போ இந்த வசனத்தை ஒருத்தர் எடுத்து நான் அல்லாஹ்வோட பாதையில் போர் செய்ய போகிறேன், போர் செய்கிற வசன போர் செய்ய சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான், எனவே அந்த கட்டளையை நான் நிறைவேற்றப் போகிறேன் என்று சொல்லி ஒருவர் போர் செய்வதற்கு முன் வந்தால் அதை நாங்கள் ஆதரிப்போமா? ஜிஹாத் செய்ய சொல்லி கட்டளை இருக்குது. ஜிஹாத் செய்ய சொல்லி கட்டளை இருப்பதனால நினைச்சவன் நினைச்ச நேரத்தில் நினைச்ச மாதிரி நினைத்தவர்களோட ஜிஹாத் செய்யலாமா? முடியாது. ஜிஹாத் செய்வதற்கென்று சொல்லி சில வழிமுறைகளை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல பல இடங்கள்ல ஜிஹாத் செய்வதாக இருந்தால் இப்படித்தான் நீங்கள் ஜிஹாத் செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் தாலா பல சட்டங்களை சொல்லுவான். எந்த கட்டங்களை நீங்கள் ஜிஹாத் செய்யணும்? நீங்கள் வந்து ஒரு படை பலத்தை வச்சுக்கொள்ளணும், ஒரு அரசை அமைச்சு கொள்ளணும், எதிரிகளுடைய படை பலத்தை விட ஐம்பது சதவீதமாவது உங்களோட படை பலம் இருக்கணும், நீங்கள் ஒரு நாட்டை வந்து உருவாக்கி வச்சிருக்கணும், நீங்கள் ஹிஜ்ரத் செய்தவர்களாக இருக்க வேண்டும், பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், நியாயமான போர் செய்வதற்குரிய அந்த சக்திகள் எல்லாம் உங்களிடம் எப்போது வருமோ அப்போதுதான் ஜிஹாத் கடமை என்று சொல்லி ஒரு அரசாங்கத்துக்கு இஸ்லாம் என்ன சொல்லும்? ஜிஹாத் செய்ய சொல்லும். அவங்க தான் ஜிஹாத் செய்யணும். அவங்க அல்லாதவங்க யாரும் என்ன செய்யக்கூடாது? ஜிஹாத் செய்வது தங்களுக்குரிய ஒரு கட்டளையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குர்ஆன் சொல்லி இருக்குது, ஆனால் எங்களுக்கு இது பொருத்தம் இல்லை இப்படின்னு விளங்கணும்.
எங்களுக்கு எப்போ கடமையாகுமோ அந்த டைமில் அந்த ஜிஹாதை செய்யலாம். இப்படி இதை புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த பையத் சம்பந்தமாக எப்படி வருது? பையத் செய்யுங்க, பையத் எடுங்க, நல்ல காரியங்களுக்கு கட்டுப்படுவதாக சொல்லி நபியே நீங்களும் பையத் வாங்குங்க, அவங்களும் பையத் செய்யட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை வச்சு உடனே என்ன சொல்லுவாங்க? பார்த்தீர்களா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன கட்டளையிட்டு இருக்கிறான்? பையத் எடுக்க சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறான். அப்ப நபிகள் நாயகம் பையத் எடுக்கணும், அப்ப மற்றவங்க முஸ்லிம்கள் பையத் கொடுக்கணும். இந்த கட்டளை நபிகள் நாயகத்துக்கு மாத்திரமா? நாங்க செய்யறது இல்லையா? நாங்க யாரு பையத் எடுக்கிறது, யாரு பையத் கொடுக்கிறது, எப்ப இந்த சட்டத்தை அமுல்படுத்துறது என்று சொல்லி என்ன சொல்வார்கள்? நாங்களும் இதை செய்ய போறோம் என்று ஆள் ஆளுக்கு கிளம்புவாங்க. இப்போ உங்களோட கலாவ தொகுதியில் ஒருத்தர் கிளம்புவார். கிளம்பி இந்த தொகுதியில் உள்ளவன் எனக்கு பையத் பண்ணுங்கன்னுவான். எல்லாரும் போயிட்டு என்ன செய்யறது? அவருக்கு போயிட்டு பையத் பண்றது. அல்லது புத்தளம் மாவட்டத்தில் புத்தளம் மாவட்ட தேர்தல் தொகுதியில் எவனாவது ஒருத்தன் கிளம்புவான். ஏய் நான் தாண்டா தலைவன், எல்லாம் என்கிட்ட வாங்கடா அப்படின்னுவான். எல்லாம் அங்கே போகிறது. திடீரென்று பார்த்தா பேரு வேலையில் ஒருத்தன் முளைப்பான். முளைச்சி டேய் அவங்க எல்லாம் ஃப்ராடுடா, நான் தான் உண்மையான தலைவன்டா, என்கிட்ட வாங்கடாடுவான். அவங்ககிட்ட போயிட்டு எல்லாரும் பையத்து. ஆளாளுக்கு கிளம்பினா எத்தனை ஜமாத் உருவாகிறது, எத்தனை பையத்து பண்ணுறது? இப்போ கலாவெவல ஒருத்தன் உருவாகி அவங்ககிட்ட பைய, இங்கே யாரும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒருத்தன் உருவாகி இங்கே பையத்தை எடுக்க சொன்னால் அப்போ புத்த புத்தளங்காரன் பையத்துடைய நிலை என்ன? புத்தளங்காரன் பையத் செய்வது சரி என்றால் கலாவெவல உள்ளவண்டையும் பேருவலக்காரன் பையத்துடைய நிலை என்ன? இல்லை கிழக்கு மாகாணத்தில் ஒருத்தன் கிளம்பி என்கிட்ட பையத்தை எடுக்கன்னு வந்தா மற்ற மாவட்டங்களில் உள்ள பையத்காரனுடைய பையத்துடைய நிலை என்ன? இதுல இருந்தே விளங்குதிலே இது ஒரு குழப்பம் என்று. இது மார்க்கம் இப்படி வழிகாட்டுமா? இஷ்டத்துக்கு வேலை செய்ய வழிகாட்டுமா? ஆளாளுக்கு தலைவனா தோன்றதுக்கு வழிகாட்டுமா? இப்படி சொல்லல. மார்க்கம் என்ன பையத்துன்னு சொல்லுது? மார்க்கம் சொல்லுது, இறை தூதர் என்ற வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு சட்டமாக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நபிகள் நாயகத்திடம் பையத்தெடுக்குமாறு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்? யா இவன் நபியு, நபியே, இதா ஜாஅக்கல் மூமினாத்து, உம்மிடம் மூமினான பெண்கள் வந்தால், யாருக்கிட்ட? நபி கிட்ட, புத்தளங்காரங்கிட்ட இல்ல, பேருவலக்காரங்கிட்ட இல்ல, கிழக்கு மாகாணத்துக்காரங்கிட்ட இல்ல, கொழும்புல உள்ளவங்கிட்ட இல்ல, யாருக்கிட்ட? இதா ஜாஅக்க, உம்மிடம் பையத்தெடுக்க வந்தால், யுபாய் உனக்க அலா அல்லா யுஸ்ரிக்ன பில்லா பில்லாஹி ஷையா, அல்லாஹ்வுக்கு எதையுமே நாங்கள் இணை கற்பிக்க மாட்டோம். வலா யஸ்ரிக்ன, நாங்கள் திருட மாட்டோம். வலா யஸ்னீன, விபச்சாரம் செய்ய மாட்டோம். வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன, எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் கொலை செய்ய மாட்டோம். வலா யதீன பிபுஹ்தானின் யஃப்தரீனஹு பைன ஐதீன, அவர்கள் வந்து எந்த ஒரு கற்பொழுக்கம் உள்ள பெண்ணுக்கும் வந்து பகிரங்கமாக அவதூறுகளை இட்டு கட்ட மாட்டோம். அர்ஜுலிகின, கைகளாலும் கால்களாலும் நாங்கள் இதற்காக வேண்டி அலைந்து திரிந்து இட்டு கட்ட மாட்டோம். வலா யஅசீனக ஃபீ மஅரூஃபின், நல்ல காரியங்கள்ல உங்களுக்கு மாறு செய்ய மாட்டோம் என்று பையத்தெடுப்பதற்கு உம்மிடம் வந்தால் என்ன செய்யுங்க? ஃபபாயிஉன்ன, நீங்கள் அவருக்கு பையத் செய்யுங்க என்றான் அல்லாஹ். யாருக்கிட்ட அல்லாஹ் பையத் எடுக்க சொன்னா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சாரார் வந்து அவர்கள் நபிகள் நாயகத்திடம் சொல்லணும், சிறுக்கு செய்ய மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், திருட மாட்டோம், அவதூறு பரப்ப மாட்டோம், உங்களுக்கு மாறு செய்ய மாட்டோம். நபிக்கு சொல்லணும், மற்றவனுக்கு சொல்ல சொல்லல. இந்த பையத் இஸ்லாத்தில் உண்டு. யாருக்கு? நபிகள் நாயகத்திற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அந்த சஹாபாக்கள் போயிட்டு செய்ய வேண்டிய பையத் இருக்குதே, அது இஸ்லாத்தில் உண்டு. அந்த பையத்தை நபிகள் நாயகம் வாங்கினாங்க. அந்த பையத்தை நபி தோழர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செலுத்தினார்கள். ஏன் அந்த பையத்தை எடுத்தா அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க பையத்தை எடுக்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க யாரிடம் பையத்தை எடுக்கிறீர்களோ அந்த நபியுடைய கைக்கு மேல அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது, அவர்களுடைய கரங்களுக்கு மேலே அல்லாஹ்வுடைய கரம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், நீங்க நபிகள் நாயகத்தை வந்து கையை கொடுக்குறீங்க பையத்தை எடுக்க, அவங்க வந்து கையை வைக்கிறாங்க, நபிகள் நாயகத்துக்கிட்ட பையத் செய்யறதா கையை வைக்கிறாங்க. அவங்களோட கைக்கு மேல, கைகளுக்கு மேல யார்கிட்ட கை இருக்குதான்? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய கை. அல்லாஹ்வுடைய கை வந்து இப்ப நான் ஒருத்தர்கிட்ட பையத்தை எடுத்தா, ஏண்ட கையில ஒருத்தர் வந்து பையத் செஞ்சா, நீங்க வந்து அல்லாஹ்வுடைய கைக்கு மேல பையத் செஞ்ச மாதிரி ஆகுமா? ஆகுமான்னு கேட்கிறேன். ஆகாது தானே. ஏன்? நான் யாரு? அல்லாஹ்வுடைய கைக்கு மேல வந்து அல்லாஹ்வோட கையில பையத் செஞ்சாலே தவிர ஆகாது. அல்லாஹ்வோட கைக்கு அல்லாஹ்வோட அல்லாஹ்வோட கையில பையத் செய்யறதா இருந்தா உண்மையிலே அல்லாஹ்வோட கையில தான் பையத் செய்யணும். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? தன்னுடைய தூதரை அனுப்புறான். தூதரை நீங்க என்னுடைய தூதர் என்பதனால், என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் என்பதனால் என் சார்பாக நீங்க எடுங்க. அது செய்யலாம் தானே. இப்ப வந்து ஜனாதிபதி இருக்கிறார் நம்ம நாட்டில், அவருக்கு வந்து சுகம் இல்லாமல் இருக்குது. ஐக்கிய நாடு சபைகள்ல ஒரு கூட்டம் ஒன்று கூடுறாங்க, அவசரமா ஜனாதிபதிக்கு வர சொல்றாங்க. இவருக்கு சுகம் இல்லை, போக முடியல. போகாம இருப்பாரா? அவருக்கு போக முடியல. அவர் சார்பாக ஒரு பிரதிநிதி குழு ஒன்று அனுப்புவார், நீங்க போயிட்டு சந்திச்சுட்டு வாங்க.
ஜனாதிபதி நேரடியாக அந்த இடத்துக்கு போவாட்டிலும் அந்த குழு பிரதிநிதிகள் போறாங்களே, அது ஜனாதிபதி போனதுக்கு சமம். அந்த அந்தஸ்துல தான் அல்லாஹ் பார்ப்பான். அப்ப அவர் போறாரு, குழு போய் ஜனாதிபதியுடைய செய்தியை எத்தி வச்சுட்டு வந்தாங்கன்னு வைங்க, அது ஜனாதிபதி கலந்து கொண்டதாக ஐநா ஏற்றுக்கொள்ளும். இந்த மாதிரி தான் அல்லாஹ் என்ன பண்றான், அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய பையத்து ஷிர்கு செய்ய மாட்டோம் என்று யாருக்கு பையத் கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்? அல்லாஹ்வுக்கு தான் கொடுக்கணும். ஏன்? அல்லாஹ்வை தான் நாங்கள் வணங்குறோம், அல்லாஹ்வுக்கு தான் சொல்லணும், ஒன்றை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோம். நபிக்கு சொல்றதுல என்ன இருக்குது? நபிக்கு எதுக்கு சொல்லணும்னு கேட்டேன். திருட மாட்டோம், விபச்சாரம் செய்ய மாட்டோம், கொலை செய்ய மாட்டோம், இது நபிக்கு சொல்ல வேண்டியது இல்லை, அல்லாஹ்வுக்கு சொல்ல வேண்டிய செய்திகள். ஆனா ஏன் நபிக்கு சொல்றோம்டா, அல்லாஹ் சொல்லிட்டான், என் சார்பா நீங்க எடுங்க. அல்லாஹ் வந்து அல்லாஹ்ட கையை வச்சு எல்லாரும் பையத் பண்ணுங்கன்ற ஒரு செட்டப்பை வைக்கல. இந்த உலகத்துக்கு வந்து அல்லாஹ் அப்படி காட்சி ஆகல. அதனால தன்னுடைய பிரதிநிதி நபியை வச்சு பையத் எடுக்க சொல்றான். யதுல்லாஹ, அல்லாஹ்வுடைய கை அவர்களுடைய கைக்கு மேல், கைகளுக்கு மேல் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து இது நபிக்கு அல்லாஹ் சார்பாக நபி எடுக்கக்கூடிய ஒரு பையத்தாக அல்லாஹ் சொன்னதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வளவு தெளிவாக வந்திருக்க இவங்க வந்து என்ன செய்றாங்க, சிலர் வந்து இல்லை நாங்களும் வந்து பையத் எடுக்க போறோம் என்று சொல்லி பையத் எடுக்கிறாங்க. இது மார்க்கத்தில் வந்து தடுக்கப்பட்ட காரியம். இதை சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அது என்ன நீங்க இது கூடாதுன்றீங்க, சாதாரண விஷயமா இது? பையத் எடுக்கலைன்னு சொன்னா நரகவாசின்னு நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னுவாங்க. ஆமா சொல்லி இருக்கிறாங்க. எந்த பையத்தை சொன்னாங்க? இந்த பையத்தை சொன்னாங்களா? பையத்தை எடுக்கலைன்னு சொன்னா காஃபிர் என்றோ நரகவாசி என்றோ ஜாஹில் என்றோ இந்த சொன்ன பையத்தை பத்தி நபிகள் நாயகம் சொன்னார்களா? சொல்லல. அது இல்லைன்றத இந்த குர்ஆன் வசனத்தை வச்சே நிரூபிக்கிறேன் பாருங்க. சொல்லுவார்கள், பையத் இல்லாதவர்கள் மூமின்கள் இல்லைன்றுவாங்க, பையத் இல்லாதவர்கள் காஃபிர்கள் என்றுவாங்க. அவங்களுக்கு இந்த வசனமே என்ன சொல்லுது, பதிலடி கொடுக்குது பாருங்க. அல்லாஹ் சொல்றான், யா யுவன் நபியு, நபியே, இதா ஜாஅக்கல் மூமினாத், உங்களிடம் நம்பிக்கை கொண்ட பெண்கள் வருகிறார்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், நல்லா கவனிங்க. நம்பிக்கை கொண்ட பெண்கள் உம்மிடம் வருகிறார்கள். எதுக்கு? யுபாயனக, உம்மிடம் பையத் செய்வதற்காக வருகிறார்கள். இப்ப அவங்க பையத் செஞ்சாங்களா? வருகிறார்கள். இன்னும் பையத் செய்தார்களா? இல்ல. அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்ட பெண்கள் உம்மிடம் பையத் எடுப்பதற்காக வருகிறார்கள். வந்தால் நீங்க பையத் எடுங்க. இன்னும் வந்தாங்களா? வரல.
வரலண்டா அவங்க பையத் செய்யலன்னு அர்த்தம். இன்னும் அதாவது அந்த வசனம் அருளப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் சொல்றான் நபிக்கு, நம்பிக்கை கொண்ட பெண்கள் சிலர் வருவார்கள், வந்து இது இதுக்கெல்லாம் பையத்தை எடுப்பாங்க. அப்படி அவங்க பையத்தை எடுத்தாங்கண்டா கொடுத்தாங்கண்டா நீங்க என்ன செய்யுங்க, பையத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற செய்தியிலிருந்து என்ன விளங்குது? இன்னும் அவர்கள் பையத்தெடுப்பதற்காக வரவில்லை. அந்த காலத்தில் இந்த வசனம் அருளப்பட்ட நேரத்தில், வசனம் அருளப்பட்ட பிறகுதான் அந்த பெண்கள் வர்றாங்க பையத்தெடுக்க. நபிகள் நாயகத்துக்கு அப்பதான் விளங்குதான், இந்த வச பையத்தெடுக்க வந்தா பையத் கொடுக்கணும், நாங்கள் பையத்தை எடுக்கணும், இதுதான் சட்டம். இந்த வசனம் மூலமா தான் நபிகள் நாயகமே அறிகிறாங்க. இதுவரைக்கும் பையத் எடுக்காத பெண்களை பையத் எடுப்பதற்காக வந்தால் நீங்கள் பையத் எடுங்கன்னு அல்லாஹ் சொல்றதிலிருந்து இதுவரைக்கும் அவர்கள் பையத் எடுக்கவில்லை என்று விளங்குகிறது. அந்த பெண்களை அல்லாஹ் என்னென்று சொல்றான்? மூமினாத் என்றான், நம்பிக்கை கொண்ட பெண்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப பையத் இல்லாம இருந்த அந்த பெண்கள் வந்து காபிர்களா? முஸ்லிம்கள் என்றான் அல்லாஹ், மூமின்கள் என்றான். மூமினான பெண்கள் தான் வர்றாங்க, பையத் இன்னும் எடுக்கல. அவங்க பையத்தை எடுத்தா, பையத் கொடுக்க வந்தா நீங்க எடுங்க. அப்ப பையத் இல்லாதவர்கள் காபீர்கள் என்பது பச்சை வழிகேடான கருத்து. பையத் இல்லாமலும் மூமின்களாக இருக்கலாம். ஒரு கூட்டம் வர்றாங்க நபிகள் நாயகத்துல காலத்துல, வந்து முன்னாடி நிக்கிறாங்க. ரசூலா கேட்கிறாங்க, மன் அந்தும், நீங்கள் யார்? அவங்க சொல்றாங்க, நஹ்னு முஸ்லிமூன், நாங்கள் முஸ்லிம்கள். அவங்க கேட்கிறாங்க, மன் அந்த, நீங்க யாரு? ரசூலா சொல்றாங்க, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர். என்ன அர்த்தம்? இதுவரை காட்ட அல்லாஹ்வுடைய தூதர் யாருன்னு அவங்க பார்க்கல, அவங்க இதுவரை காட்டு நபிகள் நாயகம் பார்க்கல. அதனால அவங்க முஸ்லிமான்றது நபிகள் நாயகத்துக்கு தெரியல, இவர் தான் அல்லாஹ்வுடைய தூதரான்னு அவங்களுக்கு தெரியல. செய்தி கேள்விப்பட்டிருக்குது, ஒரு இறை கொள்கை, ஒரு தூதர் வந்திருக்கிறார், ஏகத்துவத்தை சொல்றாரு, தன்னை இறை தூதர் என்று அறிமுகப்படுத்தி இருக்கிறார், அது சரியான கொள்கை என்று கொள்கையை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அதனால தான் அவங்கள முஸ்லீம்கள் என்றாங்க. நாங்கள் முஸ்லீம்கள், கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை காணல, நபிகள் நாயகத்தை சந்திக்கல, நபிகள் நாயகத்தை நேரடியாக பார்க்கல. அதாவது நபிகள் நாயகத்திடம் இதுவரை பையத் செய்யவில்லை. பையத் செய்யாத ஏண்டா பையத் செய்யறா கைக்கு தானே செய்யணும். கையை பிடிக்க வந்தவரை தெரிஞ்சிக்குமே, இன்னொரு கையை தான் பிடிச்சோம், நீங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேள்வி கேட்டிருப்பார்களா? கேட்காமலே அறிஞ்சிருப்பாங்க. அப்ப அவங்க கே கேள்வி கேட்கறதுல இருந்து என்ன விளங்குது? நபிகள் நாயகத்தை காணல, சந்திக்கல, அப்ப பையத்தை எடுக்கல. அப்ப காபிர்களா? அவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்லும் போது நபிகள் நாயகம் அது எப்படி, நான் ஒரு திரை தூதர் இருக்கிறேன், என்னிடம் வந்து நீங்கள் பையத் எடுக்க எடுப்பதற்கு முன்பதாக உங்களை முஸ்லிம்கள் என்று எப்படி சொல்லலாம்? இப்படி கேட்க கேட்டிருப்பாங்களே, கேட்டாங்களா? ரசூலா வந்து ஆ முஸ்லிம்களா சந்தோஷம், நான் அவங்க நாங்க யாருன்னு நீங்க யாருன்னு கேட்டோடனே நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறை தூதர் நான் தான் என்று தன்னை அறிமுகப்படுத்தினாங்க. அவங்கள காபீர்கள் என்றல, ஜாஹில்கள் என்றல, முஸ்லிம் என்று சொன்னதை அங்கீகரித்தார்கள். இதிலிருந்து பையத்துக்கும் குஃப்ரியத்துக்கும் ஜாஹிலியத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு விளங்குதா இல்லையா? அப்ப சில ஃப்ராடு பேர்வழிகள் பையத்தெடுக்க சொன்னாங்க, பையத்தெடுக்க சொன்னாங்கன்னு குர்ஆன் வசனத்தையும் ஹதீஸ்களையும் வச்சு மக்கள் என்ன செய்றாங்க, ஏமாத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு ஹதீஸ் வரும், ஒரு செய்தி வருது. எப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அது நீண்ட ஒரு செய்தியில இறுதியில ரசூலா என்ன சொல்றாங்கடா, வமன் மாத்த வலைச ஃபீ உனுகி பையத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. யார் தன்னுடைய களத்திலே பையத் இல்லாமல் மரணிக்கிறாரோ அவர் ஜாஹிலியத்துடைய மரணத்தை மரணிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப களத்தில் வந்து ஒருத்தருடைய பையத் தொங்கணும், அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பையத் வந்து இருக்கணும் அப்படின்னு ரசூல்லா சொன்ன செய்தியை பார்க்குறோம். இந்த செய்தியை வச்சுக்கொண்டு உடனே என்ன சொல்லுவாங்க, பார்த்தீர்களா பையத் இல்லாமல் மரணித்தால் ஜாஹிலியத்துடைய மரணம் என்று சொல்றாங்க, அதனால் பையத் செய்யுங்கள் அப்படின்னு ஏமாத்துவாங்க. இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகத்துக்கு சொன்ன பிரத்யேகமான அந்த செய்தியை பற்றி சொல்ல வரல, அந்த பையத்தை பற்றி சொல்ல வரல. இது எதை பற்றி சொல்லுது? இதே வாசகம் அமைந்த இதே போன்று பல செய்திகள் வருது. அதுல என்னென்ன செய்திகள் வரும்னு சொன்னா, மன் ஹரஜ மினல் ஜமாஅத்தி சிப்ரன், யார் ஜமாத்தை விட்டு, அந்த ஜமாத்தை விட்டு, அவங்க மொழிபெயர்ப்பாங்க, அந்த ஜமாத்தை விட்டு சிபுரன் ஒரு ஜான் அளவு விலகிச் செல்கிறார்களோ, ஃபைன்னஹு கது மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, அவர் ஜாஹிலியத்துடைய மரணத்தை மரணிக்கிறார். அவர் பையத் இல்லாமல் மரணிப்பது என்பது என்ன தெரியுமா? ஜமாத்தை விட்டு பிரிந்திருப்பது. ஜமாத்துடைய ஜமா அல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அந்த ஜமாத்தை விட்டு, இஸ்லாமிய கூட்டமைப்பை விட்டு ஒரு ஜானளவு கூட என்ன செய்யக்கூடாது, ஒதுங்கி இருக்கக்கூடாது. அப்படி ஒதுங்கி இருப்பது தான் அந்த பையத் சொல்லுது. இப்போ ஜமாத்தண்டா என்ன, அடுத்த செய்தி வருமே. இப்போ பையத்தண்டா ஜமாத்தில் இருக்கிறது தான் பைய பையத் செய்கிறது, ஜமாத்தோட சேர்ந்து இருப்பது. ஒரு ஜமாத் கட்டமைப்பு கூட்டமைப்புக்குள்ள இணங்கி இருக்கணும், அதுல சேர்ந்து கொள்ளணும். அந்த சேர்ந்து கொள்றதுக்கு தான் பையத் வருது. அந்த பையத்து ஜமாத்தோட தான் நாங்கள் கொடுக்கணும் வேண்டாம். அந்த ஜமாத்தண்டா என்ன என்ற கேள்வி வரும். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல, ஹதீஸ்கள் தெளிவா இருக்குது, எப்படி சொல்றாங்க, இதே செய்தி அல் ஜமாத்துக்கு விளக்கமா வருது. மன் ஹரஜ மின சுல்தானி சிபரன் ஃபைன்னஹு கத் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. யாரு ஒருவர் சுல்தானை விட்டு ஒரு ஒரு ஜான் விலகிச் செல்கிறாரோ அவர் ஜாஹிலியத்துடைய மரணத்தை மரணிக்கிறார். சுல்தான் என்றா யாரு?
சுல்தான் என்றா தெரியும் தானே, ஆட்சியாளர். சுல்தான் என்றா அதிகாரம் உள்ளவன், பவர் உள்ளவர் தான் சுல்தான். அல்லாஹ் சொல்றானே ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும், மனிஸ்தத்தா உங்களை யாருக்கு அன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி வல்லருள், வானம் பூமிகளுடைய எல்லைகளை கடந்து செல்ல முடியுமோ, ஃபன்ஃபுது கடந்து செல்லுங்கள். லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான், ஒரு சுல்தான் இல்லாமல் உங்களுக்கு கடந்து செல்ல முடியாது. சுல்தான் என்றா ஆற்றல். இந்த வான்வெளியை நீங்க கடந்து செல்லணும் என்றா, வானத்துடைய எல்லையை கடந்து செல்லணும் என்றா ஒரு ஆற்றலை உருவாக்கி கொள்ளுங்கள். ஆற்றல், அதிகாரம், பவர், பவர் உள்ள ஒரு கட்டமைப்பு இருக்குது, அதுதான் ஜமாத் என்பது. ஜமாத் என்றா இப்ப நாங்க தௌஹீத் ஜமாத் என்று வச்சிருக்கிறோம். இந்த ஜமாத்துக்கு பவர் இருக்குது. என்ன பவர்? மார்க்கத்தை எத்தி வைக்கிற பவர், சமூக பணி செய்யற பவர், உரிமைக்காக போராடுற பவர், இந்த பவர் இருக்குது. திருடுறவன் கையை வெட்டுற பவர் இருக்குதா? விபச்சாரம் செஞ்சு திருமணமாகி விபச்சாரம் செஞ்சவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கிற பவர் இருக்குதா? இல்ல. அந்த பவர் இந்த ஜமாத்துக்கு இல்ல. அந்த பவர் யாருக்கு இருக்குது? ஆட்சி அதிகாரம் அமைத்தால், ஆட்சி அதிகாரம் உள்ள சவுதி போன்ற நாடுகளுக்கு இருக்குது. அப்ப ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது அந்த ஆட்சி அதிகாரத்தை விட்டு விலகி செல்லக்கூடாது, தனி நாடு உருவாக்க கூடாது, அந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடாது. அந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அதுதான் ஜமாத்து. அது அதிகாரம் உள்ள இடம். அந்த அதிகாரம் உள்ள இடத்துக்கு எப்படி நீங்க கட்டுப்படணும்? பையத் செஞ்சு. என்ன பையத்து? அரசாங்கத்துக்கு போயிட்டு திருட மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், இதை சொல்றதா? இல்ல. அரசாங்கத்துக்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுமா? நீங்கள் குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டும் காலமெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு சக்திக்கு உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு சக்திக்கு உட்பட்டு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம் என்று பையத் செய்வதுதான் அந்த பையத்து. இது எப்படி சொல்றோம்? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய காலத்துல ஒரு பல பல குழப்பங்கள் நடக்குது. நபிகள் நாயகத்துக்கு பிறகு ஒரு ஆட்சி பீடம் உருவாகுது. ஆட்சி பீடத்துல யசீத் என்று சொல்லக்கூடிய முஆவியாவுடைய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் ஆட்சி செய்கிறார். அந்த யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சிக்கு கீழே, அது தரமான ஆட்சி இல்லை, அது ஒரு விதமான குழப்பமான சூழ்நிலையில் நடந்த ஆட்சி தான். அந்த ஆட்சிக்கு கீழே இப்னு உமர் என்பவர் மிக பலமான ஒரு நபித்தோழர். அவர் வந்து சேர நினைக்கிறார், ஆட்சிக்கு கீழே கட்டுப்பட்டு வாழணும். அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு, அமீருல் முஃமினீன் அவர்களே, நான் உங்களுக்கு கட்டுப்படுகிறேன், நீங்கள் குர்ஆன் சுன்னாவை நிலைநாட்டும் காலமெல்லாம் உங்களோட ஆட்சிக்கு கீழே நான் பையத் செஞ்சு நான் வந்து கட்டுப்பட்டு நடப்பதாக உறுதி கூறுகிறேன் அப்படி என்று சொல்லி அவர் ஒரு கடிதம் எழுதி சொல்றாரு. இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க.
இதுதான் வழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நாங்க செஞ்ச பையத்து அது தனி, அவர் அல்லாத ஆட்சியாளர்களோட காலத்துல நாங்க செய்யற பையத்து இதுதான் என்று அந்த நபி தோழர் வழிகாட்டுறாரு. இன்னொரு நபி தோழர் ஒரு போர்க்களத்துல ஆட்சியாளராக இருக்கிறாரு. பல மக்கள் கிட்ட வந்து உறுதிமொழி எடுக்கிறாரு. நாங்கள் மரணிக்கும் வரைக்கும் இறுதி மூச்சு வரை போராடுவோம் என்று பையத்தெடுங்கள், என்கிட்ட பையத்தாங்க அப்படி என்று கேட்கும் போது அந்த சாபாக்கள் சொல்றாங்க, ஏனைய சாபாக்கள், இந்த பையத்தை உங்கள்கிட்ட செய்யலாது, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மாத்திரம் உரிய பையத்து, அந்த பையத்தை எப்படி நான் உங்கள்கிட்ட செய்யறது? உயிரை விடுறதுக்கு போராட வேண்டும் என்ற அந்த பையத்து இருக்குதே, அது அல்லாஹ்வின் தூதருக்கு நாங்கள் கொடுப்போம். பையத்துர் ரில்வானிலே நாங்கள் கொடுத்தோம். அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல்லதீன யுபாயியூனக, நபியே உங்களிடம் யார் பையத் செய்தார்களோ, இன்னமா யுபாயியூன் அல்லாஹ், அல்லாஹ் அவர்களோடு பையத் செய்கிறான். யதுல்லாஹ ஃபௌக ஐதீஹிம், அல்லாஹ் வந்து அவர்களுடைய கரங்களுக்கு மேல அல்லாஹ்ட கரத்தை வைத்திருக்கிறான். ஃபமன் நகச, யார் இதை முறிக்கிறார்களோ, ஃபைன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி, தங்களுக்கு எதிராகவே அதை முறிக்கிறார்கள். வமன் அவ்ஃபா பிமா ஆஹதல்லாஹு ஆஹத அலைஹுல்லா, யார் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்திருக்கிறார்களோ அந்த பையத்தை முறிக்கிறார்களோ, ஃபஸயூதிஹி அஜ்ரன் அலீமா, யார் அதை முழுமைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் முழுமையான கூலியை வழங்குவான் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த பையத்தை தான் நாங்க நபிகள் நாயகத்துக்கிட்ட செஞ்சோம், அந்த பையத்தை உங்ககிட்ட செய்யலாது என்று பிரிக்கிறாங்க. நபி தோழர்கள் ஆட்சியாளருக்கு செஞ்ச பையத்து வேற, நபிகள் நாயகத்திடம் செஞ்ச பையத்து வேற. நபிகள் நாயகத்திடம் செஞ்ச பையத்து அவங்களுக்கு மட்டும் உரியது. அது அல்லாத ஆட்சியாளருக்கு செய்ய வேண்டிய, சுல்தானுக்கு செய்ய வேண்டிய பையத்து சர்வ அதிகாரம் உள்ள ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களுக்கு உரியது. இந்த இரண்டு நிலையிலையும் இங்க இலங்கையில யாருமே இல்லை. உமர் அலி இருக்கிறாரா? அவரே புத்தளத்துல அந்த அவரோட கிராமத்துல சிரட்டையை வச்சுக்கொண்டு தண்ணியை குடிச்சு கொண்டு, அது எளிமையான வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. சிரட்டையில தண்ணி குடிக்க சொல்லி உனக்கு யாரு சொன்னா? இப்பதான் பிளாஸ்டிக் கப்பிக்குதே, பத்து ரூபாக்கும் பிளாஸ்டிக் கப்பு கிடைக்கும். சிரட்டையை வச்சு அதை எளிமையை காட்டுறாங்களாம், எடுத்து கப்புல எடுத்து அதெல்லாம் ஷோ காட்டுறது. இந்த ஷோக்கு யாரும் மயங்கிறாதீங்க, அப்படியெல்லாம் யாரும் சொல்லல. அவரை வந்து அமீரா ஏற்றுக்கொண்டதாக வந்து பலரும் வந்து ஆரம்ப காலத்துல போனாங்க. சகோதரர் பீதி அவர்கள் தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஒரு விவாதம் செய்தார். அந்த விவாதத்தில் கேட்ட கேள்விகளுக்கு பதில் இல்லாம என்ன சொன்னார் தெரியுமா? கேள்விக்கு பதில் சொன்னா நான் மாட்டிக்கொள்வேன் என்று கேவலம் பட்டு அதிலிருந்து மக்கள் பிரிஞ்சு தௌஹீது தான் சத்தியம் என்று மக்கள் உறுதியாகி இன்னைக்கு என்ன நிலைமைண்டா, அந்த அமீர் கிட்ட இருந்து இன்னொரு அமீர் கிளம்பிட்டாரு, இபத்துர் ரஹ்மான் என்று. அவர் சொல்றாரு, உமர் அலி என்றவர் இல்ல அமீர், நான் தான் அமீர். அவரோட தான் நாங்க விவாதம் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க ஒரு விவாதம் பண்ணோமே, அது அந்த நபரோட, அந்த ஜமாத்துல் முஸ்லிமினோட. அவர்கிட்ட கேட்டா நான் தான் ஜமாத்துல் முஸ்லிமின், நான் தான் அமீர் என்றுவாரு.
அவர் உமர் அலி கிட்ட கேட்டா இல்ல இல்ல அவங்க முர்த்ததாயிட்டாங்க, நாத்தா அமீரு நாத்தான் ஜமாத்துல் முஸ்லிம் அவர் சொல்றாரு. இப்படி ஆளாளுக்கு பல இடங்கள்ல கூட்டங்களை போட்டுக்கொண்டு நபியும் கிடையாது, ஆட்சி அதிகாரமும் கிடையாது, ரெண்டும் இல்லாம இப்படி பையத்தை எடுத்து ஏமாத்துறதுனாலதான் இப்படி பல குழுக்கள் உருவாகி ஒரே விஷயத்தை பல பேர் செய்து கொண்டு இந்த பையத்துல ஏமாந்து போறாங்க. அது வழிகேடுன்றதுல எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை.